யார்கிட்ட கேட்க? ஹலோ அண்ணா, ஆட்டோக்கு டியூ கட்டணுண்ணே, கொஞ்சம் காசு இருந்தால் அனுப்பிண்ணே, அடுத்த மாதம் திருப்பி கொடுத்துறேண்ணே. ஹலோ சித்தி, ஆட்டோக்கு டியூ கட்டணும் சித்தி, கொஞ்சம் காசு இருந்தால் கொடுங்க சித்தி, நான் கொடுத்துறேன் சித்தி. சித்தி சித்தி கொடுங்க சித்தி, நான் எப்படியே ரெடி பண்ணி கொடுத்துறேன் சித்தி. ஹலோ மாமா, ஆட்டோக்கு டியூ கட்டணும் மாமா, கொஞ்சம் காசு இருந்தால் கொடுங்க மாமா, ஒரு பத்து நாள்ல கொடுத்துறேன் மாமா. யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியலையே. பேசாம ஆட்டோ ஸ்டாண்ட்ல யாருக்கா கால் பண்ணிக்க. அண்ணா, ஆட்டோவுக்கு மூணு மாசமா டியூ கட்டலண்ணே, வச்சிருந்த காசும் செலவாயிடுச்சு. இப்ப டியூக்காரன் ஃபோன் பண்ணி ஆட்டோ தூக்கிடுன்னு மிரட்டுறானே, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலண்ணே.
எவ்வளோ காசு வேணும்?
அண்ணா, ஐம்பதாயிரம் ரூபா வேணும்ண்ணே.
சரி, என்னோட ஆட்டோ ஆர்சி புக்கு தரேன், அதை வச்சு டியூ கட்டிக்கோ, சரியா?
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே. கூட பிறந்தவங்க சொந்தக்காரங்கன்னு யாருமே உதவி பண்ணலண்ணே, ஆனா நீங்க தானே கடவுள் மாதிரி எனக்கு உதவி பண்றீங்க. இந்த உதவியை வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
தம்பி, ஒரு ஆட்டோக்காரன் கஷ்டப்படுறத இன்னொரு ஆட்டோக்காரன் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான் தம்பி. கவலைப்படாம ஸ்டாண்டு வந்து ஆர்சி புக்கை வாங்கிக்கிங்க, எல்லாம் சரியாயிடும்.
ஆனா ரொம்ப நன்றிண்ணே. கூட பிறந்தவங்க சொந்தக்காரங்கன்னு யாருமே எனக்கு உதவி பண்ணலண்ணே, ஆனா நீங்க தானே கடவுள் மாதிரி எனக்கு உதவி பண்ணிருக்கீங்க. இந்த உதவியை வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேண்ணே.